வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Vaanga Samaikalaam Jothi's Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாரம்பரியமான முறையில் தாளிப்பு வடகம் வந்து எப்படி வந்து வீட்டிலே ஈஸியாக செய்யலாங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை கிலோ வந்து சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த தாளிப்பு வடகத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயத்துலேயும் நம்ம வந்து போடலாம், இருந்தாலும் சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்குங்கிறதுனால நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒன்றரை கிலோ வந்து எடுத்து வச்சதுக்கு பிறகு இதை வந்து தண்ணியில் கொட்டி அலசக்கூடாது, துணியில் கொட்டி நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். தொடச்சி எடுத்ததுக்கு பிறகு அடியும் முனையும் கிள்ளிட்டு தோல் உரித்து எடுத்துக்கணுங்க. தோல் உரித்து எடுத்ததுக்கு பிறகு இது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ அளவுக்கு வந்திருக்கும். ஒரு அரை கிலோ அளவுக்கிட்ட வந்து நமக்கு வேஸ்ட்டாக போயிருக்கும். அந்த இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு கிலோ அளவு நமக்கு வந்து சின்ன வெங்காயம் கிடைக்கும். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் வந்து பூண்டு எடுத்து வச்சுக்கணும். பூண்டு வந்து ஒட்டை தோல் உரிக்க தேவையில்லை, மேத்தோல் மட்டும் உரிச்சா போதுங்க. இப்போ ரெண்டையும் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ வந்து கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா இதை வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்துப்பாங்க. கட் பண்ணி தான் வந்து இதை வந்து சேர்ப்பாங்க. இப்போ வந்து நம்ம ஈஸியாக செய்யணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுங்க. சட்னிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சிடாம கொஞ்சம் குறை குறைப்பாகவே வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு நடுவில் நடுவில் வந்து ஒன்று ஒன்று அரையாமையும் சின்ன வெங்காயம் வந்திருக்கும். அதெல்லாம் வந்து கையாட்டி பார்த்து எடுத்து போட்டு திரும்பவும் அரைச்சிக்கணும். அரைச்சி இப்போ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டோமா. பூண்டும் அதே மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பூண்டுலேயும் முழுசு வராமல் பார்த்து ஏதாவது கடந்ததுன்னா திரும்ப எடுத்து போட்டு அரைச்சி இது கூட சேர்த்துக்கணும். இப்போ ரெண்டுத்தையும் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு இதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து சேர்க்காம இருக்கக்கூடாது, கண்டிப்பாக உப்பு சேர்த்துக்கணும். அதுக்காக வந்து ஏன்னு சொன்னாக்கா ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்பாங்க. நம்ம வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கு பிறகு இப்போ இந்த பொருளெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தாளிப்பு பொருள் தான். ஒரு நூறு கிராம் கடுகு வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வந்து உளுத்தம்பருப்பு, ஐம்பது கிராம் வந்து வெந்தயம், ஐம்பது கிராம் சீரகம், ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு. ஒரு சிலர் வந்து கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. கடலைப்பருப்பு வந்து சேர்த்தோம்னாக்கா நம்ம வந்து துவையல் அரைக்கிறப்பெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்கிறதுனால கடலைப்பருப்பு நான் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கும் பிறகு பார்த்திங்கனாக்கா ரெண்டு ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை வந்து நல்லா வந்து அலசிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கணும். சேர்த்து இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த உப்பு, மஞ்சத்தூள், வெங்காயம், பூண்டு, கடுகு, சீரகம்னு எல்லாம் வந்து ஒன்றோட ஒன்று வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கை கொடுத்து பிசைஞ்சு வைக்கணும். மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடணுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு செய்யணும். ஈவினிங்கில் செஞ்சோம்னா நைட்டு வந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக இது வந்து இருக்கும். இப்போ நைட்டு ஃபுல்லாக இருந்ததுக்கு பிறகு காலையில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்க எடுத்தோண்டே காய வைக்கணும். காய வைக்கிறப்போ ஒரு மத்தியானம் வரையும் காய வைக்கணுங்க. அடிக்கிற வெயிலில் ஒரே நாளில் வந்து ரொம்ப மொறு மொறுன்னு காஞ்சிரும். மொறு மொறுன்னு காஞ்சிருச்சுன்னு சொன்னால் நமக்கு வந்து உருண்டை உருட்டுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். எல்லாம் உதிரி உதிரியாக கடுகு தனியாக வெந்தயம் தனியானு தனித்தனியாக போயிடும். அதனால என்ன பண்ணணும்னு சொன்னாக்க மத்தியான நேரத்தில் எடுத்துகிட்டு வந்து திரும்ப எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி பிசைஞ்சு அரை பதத்துக்கு வந்து காஞ்சிருக்கும். எல்லாத்தையும் வந்து ஒன்றா கொட்டி பிசைஞ்சு நல்லா ஒரு பெரிய பெரிய உருண்டையாக வந்து உருட்டி எடுத்து திரும்ப காய வைக்கணும். மத்தியானத்துலேருந்து சாயந்தரம் மட்டும் இந்த உருண்டை வந்து காயும். காஞ்சதுக்கு பிறகு ஈவினிங் வந்து எடுத்துகிட்டு வந்துடணுங்க. ஈவினிங் எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த பாத்திரம் நம்ம ஃபஸ்ட் நாள் வந்து நம்ம அமுக்கி வச்சோம் பாருங்கள் பாத்திரம், அதை வந்து கழுவக்கூடாது. கழுவாமல் ஈரம் படாமையே தான் அந்த பொருள் எல்லாமே சேர்த்து செய்யணும். அதே மாதிரி இந்த பாத்திரத்தையும் ஈரப்படாமையே தான் வச்சுருக்கணும். இப்போ வந்து அந்த பாத்திரம் வந்து ஈரப்படாமல் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரத்தில் அந்த உருண்டையெல்லாம் வந்து உடச்சி விடணும். உடச்சி எல்லாத்தையும் உடச்சி விட்டதுக்கு பிறகு இதில் வந்து ஒரு நூறு எம்எல் வந்து விளக்கெண்ணெய் வந்து சேர்க்கணும். விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா வந்து கை கொடுத்து பிசைஞ்சு விடணுங்க. இந்த விளக்கெண்ணெய் வந்து அந்த வெங்காயம் மற்ற பொருளெல்லாம் சேர்கிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விடணும். பிசைஞ்சு மொதல் நாள் நம்ம அமுக்கி வச்சோம் பாருங்கள், கை வச்சு நல்லா டைட்டாக அமுக்கணும் பாருங்கள். அது மாதிரி அமுக்கிட்டு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சிடணுங்க. எடுத்து வச்சதுக்கு பிறகு இப்போ இதில் வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெய் கூட வந்து ஒரு சிலர் வந்து சேர்ப்பாங்க. நல்லெண்ணெய் சேர்த்தோம்னு சொன்னாக்க கருப்பாயிடும். அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளையில் வந்து எண்ணெய் வாசம் வரும். ஆனால் விளக்கெண்ணெய் சேர்த்து நம்ம அந்த தாளிப்பு வடகம் செஞ்சோம்னு சொன்னாக்க எவ்வளோ நாளானாலும் அந்த எண்ணெய் வாசம் வராமல் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தாளிப்பு வடகத்தோட வாசம் வந்து அப்படியே நல்லா வருங்கிறதுக்காக தான் இந்த விளக்கெண்ணெய் வந்து சேர்க்குறது. இப்போ வந்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு அமுக்கி எடுத்து வச்சிட்டோமா, இது நைட்டு ஃபுல்லாக இது வந்து இந்த விளக்கெண்ணெயில் வந்து இந்த வெங்காயம்லாம் ஊறிக்கிட்டு இருக்குங்க. அடுத்த நாள் காலையில் நம்ம கை பிடிக்கிற அளவுக்கு நம்ம உருட்டி எடுத்தோம். ரொம்ப டைட்டாக உருட்டக்கூடாது, நம்ம கொஞ்சம் லூஸாகவே உள்ளன்னா வந்து காயணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் லூஸாகவே வந்து உருட்டி எடுத்துட்டு காய வைக்கணுங்க. காய வச்சு இப்போ இன்றைக்கி பகல் ஃபுல்லாக காயும். காஞ்சதுக்கு பிறகு அதே மாதிரி சாயந்தரம் வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கு பிறகு இப்போ வந்து உதுத்தெல்லாம் விட தேவையில்லை. அப்படியே முழு உருண்டையாகவே நம்ம வந்து அந்த ஃபஸ்ட்டு நாள் வச்சோம் பாருங்கள் பாத்திரம், அதுலேயே வந்து கையில் வந்து விளக்கெண்ணெயை தொட்டுக்கிட்டு இந்த உருண்டையை வந்து அப்படி டைட்டாக அப்படி உருட்டி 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 என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு உருண்டைக்கும் விளக்கெண்ணெயை தொட்டு தொட்டுட்டு உருட்டி இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். எடுத்து வச்சுட்டு போட்டு மூடி போட்டு மூடி வச்சிடணும். அந்த உருண்டையை வந்து உடைக்கக்கூடாதுங்க. மொதல் நாள் மட்டும்தான் உடைக்கணும், ரெண்டாவது நாள்லேருந்து உடைக்கக்கூடாது. விளக்கெண்ணெயை தொட்டுக்கிட்டு உருட்டி திரும்ப அதே மாதிரி பாத்திரத்தில் வச்சு நம்ம மூடி போட்டு எடுத்து மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் எடுத்துகிட்டு போய் இந்த உருண்டையெல்லாம் காய வைக்கணும். காய வச்சு எடுத்துகிட்டு வரணும். இதே மாதிரி மூணு நாள் வந்து விளக்கெண்ணெயை வந்து தொட்டு தொட்டு தொட்டுக்கிட்டு நம்ம உருட்டி உருட்டி காய வைக்கணுங்க. காய வச்சதுக்கு பிறகு மூணாம் நாளுக்கு பிறகு நம்ம வந்து விளக்கெண்ணெய் தொட தேவையில்லை. அதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து டேரெக்டாக அப்படியே வந்து வெயிலில் வந்து தாம்பளத்தில் கொட்டி கொட்டி காய வச்சுட்டு வரலாம். ஒரு ஒரு உருண்டையாக தனித்தனியாக வந்து நல்லா வந்து கேப் விடணும். அந்த உருண்டை ஒரு ஒரு உருண்டையோட ஒன்று ஒன்று ஒட்டாத அளவுக்கு நல்லா வந்து இடம் விட்டு காய வச்சு எடுத்துகிட்டு வரணுங்க. இது மாதிரி பத்து நாள் வந்து காய வைக்கணும். இப்போ அடிக்கிற வெயிலில் வந்து பத்து நாளில் காஞ்சிரும். இல்லை வெயில் கம்மியாக இருக்குது, இல்லை ஒரு நாள் நம்ம வெளியில் போயிட்டோம் காய வைக்க முடியலன்னா நம்ம வந்து இன்னும் ரெண்டு நாள் சேர்த்து டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வந்து நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னு சொன்னால் இது ஒரு வருஷம் ஆனாலும் கெடவே கெடாதுங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சோண்டு இப்படி உடச்சி போட்டு நம்ம வந்து தாளிச்சோம்னு சொன்னாக்க இந்த தெருவே கம கமன்னு மணக்குங்க. அந்த அளவுக்கு இந்த தாளிப்பு வடகத்தோட வாசமும் சுவையும் வந்து அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடுனா கறி வடகம்னு சொல்லுவாங்க, கரு வடகம்னு சொல்லுவாங்க. இங்கெல்லாம் பார்த்தா தாளிப்பு வடகம், வெங்காய வடகம்னு சொல்கிறாங்க. இதை வந்து எப்படி வேணாலும் சொல்லலாம். இது துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். மட்டன் குழம்புக்கு, சிக்கன் குழம்புக்கு தவிர மீத எல்லா குழம்புக்குமே ரசம், கீரை, சாம்பார், காரக்குழம்பு இதுக்கெல்லாம் வந்து இது தாளிப்புக்கு வந்து பயன்படுத்திக்கலாங்க. அந்த அளவுக்கு வாசம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. எல்லா இதில் சேர்த்துருக்க பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான பொருள் தான் வந்து இதில் சேர்த்துருக்கோம். பார்க்குறப்ப வந்து வந்து கஷ்டமாக இருக்கும். ஆனால் செஞ்சுட்டோம்னு சொன்னாக்கா ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு வருஷம் செஞ்சுட்டிங்கன்னா அப்புறம் அடுத்த அடுத்த வருஷம் பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இவ்வளோ தானே நம்மளே செஞ்சு வச்சுக்கலாம், இதுக்கு எதுக்கு நம்ம போய் கடையில் வந்து காசு கொடுத்து வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்களே வந்து செஞ்சு வச்சுப்பீங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. கடையில் வாங்குறது வந்து எந்த எண்ணெயில் செஞ்சுருப்பாங்கன்னு தெரியாது, சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருப்பாங்களான்னு தெரியாது. ஒருவேளை சின்ன வெங்காயம் பாதி, பெரிய வெங்காயம் பாதி கூட சேர்த்துருக்கலாம். ஆனால் வந்து நம்மளே வந்து கைப்பட வந்து செஞ்சோம்னு சொன்னாக்க என்னென்ன சேர்த்துருக்கோங்கிறது வந்து நமக்கு நல்லாவே தெரியும். வச்சுக்கிட்டு நம்ம ஒரு வருஷத்துக்கு வந்து பயன்படுத்தலாங்க. கிராமத்தில் வந்து எதுக்கு வந்து இது மாதிரிலாம் அவங்க செஞ்சு வச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னாக்க மழைக்காலத்தில் வந்து இதெல்லாம் வந்து அவங்களால தேடி பிடிச்சி தாளிக்கிறதுக்கு பொருளை வாங்க வெளியில் போக முடியாது. அதனால் வந்து கோடை காலத்துலேயும் வந்து மழை காலத்துக்கு வேண்டியது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து மழை காலத்துக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சு. அதனால தான் வந்து அப்போல்லாம் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. அதே வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்மளும் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். கிராமத்தில் இருக்கவங்க மட்டும் வந்து செஞ்சு வச்சுக்கணுங்கிறது கிடையாதுங்க. நம்மளும் வந்து செஞ்சு வச்சுக்கலாம். எல்லாருமே வந்து இதை வந்து செஞ்சு பயன்படுத்தலாம். இதில் வந்து நீங்கள் ஒரு தடவை நீங்கள் வந்து செஞ்சு பழகிட்டிங்கன்னா அடுத்தது வந்து நீங்களே வந்து செஞ்சு வச்சுப்பீங்க, அடிக்கடி வந்து செஞ்சு வச்சுப்பீங்க. அந்த அளவுக்கு வந்து இதனோட சுவையும் மணமும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து இந்த குழம்போட வந்து சுவையை வந்து கூட்டி கொடுக்கக்கூடியது இந்த கறி வடகத்துக்கு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த தாளிப்பு வடகத்தை வந்து நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுக்கிட்டு பயன்பெறுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்ததுன்னா நீங்கள் பார்த்தது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆரோக்கிய சமையலோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends.